සියලු දෙනාටම ආයුබෝවන්, அனைவருக்கும் வணக்கம். பிள்ளைகள், நான் இன்றைக்கு உங்களுக்கு சிங்களத்தில் 20 கேள்விகள் சொல்லித் தரப்போறேன். ஒவ்வொரு கேள்விக்கும் ஒவ்வொரு ஒரு உதாரணம் சொல்லி தருவேன். அந்த உதாரணத்தை ஞாபகம் வச்சுக்கொள்ளாம, உதாரணம் தாரது நீங்க அந்த கேள்வியை விளங்கிக் கொள்ளணும் அப்படின்றதுக்காக வேண்டி இந்த கேள்விகள் ஒவ்வொன்றையும் நன்றாக புரிந்து தெரிந்து கொண்டாலே தாராளமா போதும். சிங்களத்துல கேள்வி கேட்கறதுக்கு ஆற்றல் மிக்கவராக நீங்க மாறுவீங்க. முதலாவதா பாருங்க, முகத்தன்னு இருக்குது. முகத்து, முகத்து, முகத்தண்டா என்னன்னு அர்த்தம். இந்த முகத்த எங்க பயன்படுத்தப்படும் என்றால், நாம தெரிஞ்ச ஒரு விஷயத்தை விளங்கிட்டா, உதாரணமா நம்ம இந்த ஒரு இடத்த போயிட்டு இருக்கிறோம். போயிட்டு இருக்கும்போது யாரோ ஒருத்தர் ஏதோ ஒன்று செய்து கொண்டிருக்கார். அவர் என்ன செய்யறாருன்னு தெரியும். அந்த சந்தர்ப்பத்தில் என்ன செய்து கொண்டிருக்கிற நீ அப்படின்னு கேட்போம் தானே, தெரிஞ்சுக்கிட்டே கேட்போம் என்ன செய்றீங்கன்னு. அந்த மாதிரியான சந்தர்ப்பத்தில் முகத்த கரண்ணே, முகத்த கரண்ணே, என்ன செய்றீங்க, முகத்த கரண்ணே. அப்ப முகத்த என்னன்னு தெரிஞ்ச ஒரு விஷயத்தை சொல்றது. அடுத்ததாக ஒரு விஷயத்தை, அதாவது ஒரு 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 விஷயம் பன்மையான விஷயம் இல்லை, பொதுவான விஷயம் இல்லை, ஒரு விஷயத்தை நாங்கள் கேட்கும்போது கதைக்கும் போது அந்த டைம்ல முகத்தன்னு பயன்படுத்துவோம். இப்போ பொதுவாக ஒரு ஆளுக்கு என்ன இருக்கும், ஒரு ஒரு ஆளுக்கு வந்துட்டு ஒரு பேர் தான் இருக்கும். 10-15 பேர் இருக்காதானே, ஒரு ஆளுக்கு 2 பேர் 3 பேர் இருக்கலாம். ஆனால் இருந்தாலும் பொதுவாக அவருக்கு என்ன இருக்கும், ஒரே ஒரு பேர் தான் அதிகமாக பயன்படுத்துவாங்க, அப்படி தானே? அப்போ பேர் சம்பந்தமாக பேசும்போது அது உண்டா இல்லையா? உண்டு. அப்படி ஒருமை சம்பந்தமாக கதைக்கும் போது ஒயாகே நம முகத்து, ஒயாகே நம முகத்து, உங்களோட பேர் என்ன, ஒயாகே நம முகத்து, உங்களோட பேர் என்னன்னு கேட்கும்போது முகத்து. தெரிஞ்ச ஒரு விஷயத்தை அல்லது ஒரு விஷயத்தை கேட்கும்போது முகத்துன்னு பயன்படுத்தணும். அடுத்ததா பாருங்க, ரெண்டாவதா முனவதுன்னு இருக்குது. முனவது, முனவது என்றாலும் என்னன்னு அர்த்தம். முகத்து என்றாலும் என்னன்னு அர்த்தம், முனவது என்றாலும் என்னன்னு அர்த்தம். இந்த முனவதை என்னத்தை குறிக்குது என்றால் பன்மையான விஷயம் அல்லது நமக்கு தெரியாத ஒரு விஷயத்தை என்ன என்று கேட்கிறோம் தானே. தமிழ்ல என்னதான் விளையிட்டா ரெண்டுக்குமே நாங்கள் என்னதான் பயன்படுத்துறோம். ஆனா சிங்களத்துல அதுல வித்தியாசம் இருக்கு. என்ன தெரியுமா? ஒரு விஷயத்தை அல்லது தெரிஞ்ச விஷயத்தை கேட்கும்போது முகத்த, தெரியாத விஷயத்தை அல்லது பன்மையான பொதுவான விஷயத்தை கேட்கும்போது முனவதன்னு கேட்கணும். உதாரணமா அங்க என்ன இருக்குது அப்படின்னு கேட்கும்போது அது பன்மையா இருக்குன்னு வச்சுக்கொள்ளுங்களேன். அது பன்மையா இருக்குது. பன்மையா இருக்கும்போது நமக்கு தெரியும் என்ன இருக்குன்னு. அது ஏன்னா என்ன என்ன விஷயம், என்ன பொருட்கள் அப்படின்னு தெரியாது. பன்மையா இருக்குது. அற முனவாது அது என்ன என்று கேட்கும்போது அது பன்மை, அற முனவாதுன்னு கேட்கணும். இப்போ உதாரணமா ஒருத்தருக்கு கால் பண்றோம். கால் பண்ணி ஹலோ என்ன சாப்பிட்றீங்க, என்ன சாப்பிட்றீங்கன்னு நாங்கள் தமிழ்ல கேட்குறோம் தானே. இப்போ என்னன்றது பன்மையா ஒருமையா? இந்த இடத்துல பன்மையா இருக்கும். ஏனண்டா அது நமக்கு தெரியாத விஷயமாவும் இருக்கு. அவர் என்ன சாப்பிட்றாருன்னு தெரியாது. அப்போ அந்த சந்தர்ப்பத்தில் அவர் சோறு சாப்பிடலாம், சோத்தோட கறி இருக்கலாம், அதுக்குள்ள வேற ஏதாவது ஒரு சம்பல் இருக்கலாம், ஒரு சுண்டல் இருக்கலாம், இல்லை ஏதோ ஒன்றா பச்சடி இருக்கலாம், ஏதோ ஒன்று இருக்கலாம். அப்போ பன்மையான விஷயம் அது சாப்பிட்றது, அவரோட சாப்பாடு பன்மை. அப்போ அந்த சந்தர்ப்பத்தில் ஒயா முகத்த கண்ணேன்னு கேட்கக்கூடாது. முகத்த கண்ணேண்டா ஏன் சாப்பிட்றீங்கன்ற அர்த்தம் தந்துடும் இல்லை தானே. ஒயா முனவத கண்ணே என்று சொல்லணும். முகத்த கண்ணேண்டா என்ன சாப்பிட்றீங்க, ஏன் சாப்பிட்றீங்கன்ற அர்த்தம் தந்துடும். அது ஒருமையை குறிக்கும் அல்லது குறிப்பிட்டிருக்கும், சரிதானே? ஆனா இது பொதுவான ஒரு விஷயத்தை, பன்மையான ஒரு விஷயத்தை, தெரியாத ஒரு விஷயத்தை கேட்கும்போது முனவத என்று கேட்கணும், இல்லை தானே? முனவத கண்ணே என்ன சாப்பிட்றீங்க, මම් බතුයි මාළුයි, நான் சோறும் மீனும் சாப்பிட்றேன். அந்த மாதிரி பயன்படுத்துவாங்க. சரிதானே? அப்போ මොකද්ද මොනවද விளங்கிச்சா அப்படின்னு சொல்லி கட்டாயமா எனக்கு கொமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. அடுத்ததா பாத்தீங்களா இருந்தா கோ, கோண்டா எங்கேன்னு அர்த்தம். சரிதானே? இப்போ கொஹேத என்றாலும் எங்கே, கோ என்றாலும் எங்கே. அடுத்ததா நான் தந்திருக்கிறது என்ன தெரியுமா? கொஹேத தான். கோ கொஹேத, கோ கொஹேத, இது ரெண்டுக்கும் வித்தியாசத்தை விளங்கிக் கொள்ளுங்க பிள்ளைகள். கொஹேத என்றால் ஒரு ஏரியாவை குறிக்கும். கோண்டா கேள்வி, ஹேண்டா அது ஒரு ஏரியாவை குறிக்குது, ஒரு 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 இடத்தை குறிக்குது, ஒரு ஒரு பகுதியை குறிக்குது. விளங்கிட்டா? அப்ப கொஹேத என்றால் எங்கே. இப்ப யாராவது ஒருத்தர் எங்கேயோ போறாரு, போகும்போது அவர் எங்க போறாருன்னு தெரியாது. இப்ப காணாம இருக்கிற ஒன்றை எங்கன்னு கேட்கறது இல்லை இது. விளங்கிட்டு தானே? ஒரு ஏரியாக்குள்ள போறாரு, எங்க போறாருன்னு அந்த இடம் தெரியாது நமக்கு. அந்த டைம்ல எங்க போறீங்கன்னு கேட்கும்போது கொஹேத அண்ணே, கொஹேத அண்ணே, இந்த இருக்கிற ஹே வந்து ஒரு பகுதியை குறிக்குது. விளங்கிட்டு தானே? அப்ப அங்கேன்னு சொல்லும்போது அரஹே, அரண்டா அது அங்கே, அந்த இங்கேன்னு வர அந்த இடம் இருக்குதானே, அந்த அந்த இடம், அந்த இடத்துக்கு அரஹே அங்கே. அப்ப இங்கேன்னு சொல்றது மே ஹே. அப்ப எங்கேன்னு கேட்கும்போது கோஹே என்று வந்திருக்குது. கோன்றது கேள்வி, ஹேன்றது ஒரு பகுதி, அது கொஹேன்றது கேள்வின்றதுனால த கட்டாயமா வரணும். கொஹேத எங்கே. அப்ப பிள்ளைகள் கோண்டா என்னன்னு கேட்டீங்களா இருந்தால், கோண்டா என்னன்னு கேட்டீங்களா இருந்தா இல்லாத ஒன்றை கேட்கும்போது விளங்கிட்டா? இப்ப ஒருத்தர் வீட்டுக்கு போறீங்க, அங்க அம்மாவை அப்பாவை காண்றதுக்கு இல்லை. நண்பர் வீட்டுக்கு போறீங்க, அந்த நண்பருடைய அம்மாவையும் காணல அப்பாவையும் காணல. அப்ப அம்மா எங்க அப்பா எங்கன்னு கேட்கிறோம். அப்ப இல்லாத ஒருத்தரை பத்தி நாங்க விசாரிக்கிறோம். அந்த சந்தர்ப்பத்துல அம்மாக்கோ அம்மா எங்க, அம்மாக்கோ அம்மா எங்க, அப்ப அவர் பதில் சொல்லுவார், அம்மா கடைக்கியா, அம்மா கடைக்கு போயிட்டாங்க. தாத்தாக்கோ அப்பா எங்க, தாத்தா වැඩට ගියා, தாத்தா වැඩට ගියා, அப்பா வேலைக்கு போயிட்டார். அப்ப கோண்டா எங்கேன்னு அர்த்தம். இப்ப நம்மட பொருளும் தான் ஏதாவது ஒன்று காணாத சந்தர்ப்பத்துல என் புத்தகம் எங்க, மகே பொத்தக்கோ, மகே என்னுடைய பொத்தக்கோ என்னுடைய புத்தகம் எங்க, மகே பொத்தக்கோ. அப்ப கோண்டா எங்கேன்னு அர்த்தம். இல்லாத ஒன்றை கேட்கும்போது. ஆனா ஒரு ஏரியா பத்தி விசாரிக்கும் போது கொஹேதன்னு விசாரிக்கணும். பிள்ளைகள் தெளிவா விளங்கிச்சு தானே? சரி, அடுத்ததா பாத்தீங்களா இருந்தா கொஹமத. கொஹமதண்டா எப்படி. ஒருத்தரை பார்த்து நாங்க நலம் விசாரிக்கும் போது இத்திங் கொஹமது, அப்புறம் எப்படி, இத்திங்கன்றது அப்புறம் குறிச்சிருக்குது. இத்திங் கொஹமது, அப்புறம் எப்படி. ஒருத்தருக்கு சுகம் விசாரிக்கும் போது அப்புறம் எப்படி இருக்கிறீங்க, இத்திங் கொஹமது. அதை டிரான்ஸ்லேட் பண்ணி ஒயா கொஹமத இன்னேன்னு நாங்கள் சொல்றது இல்லை. கொஹமத இன்னேண்டா எந்த முறையில் இருக்கிறீங்கன்னு அர்த்தம் வந்துடும். விளையாட்டு தானே? அதனால ஒயாட்ட கொஹமதன்னு கேளுங்க. நீங்க எப்படி இருக்கிறீங்க கேட்கும்போது ஒயாட்ட கொஹமது, நீங்க எப்படி இருக்கிறீங்க கேட்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கிறீங்க தான் கேட்கணும். விளையாட்டு தானே? ஒயாட்ட கொஹமதன்னு கேளுங்க, நீங்க எப்படி இருக்கிறீங்க அர்த்தம் வந்துடும். கொஹமத எப்படி, கொஹமத கரன்னே எப்படி செய்யறது, கொஹமத கரன்னே எப்படி செய்யறது, கொஹமத யான்னே எப்படி போறது, கொஹமத கண்ணே எப்படி சாப்பிடுறது, கொஹமத பலன்னே எப்படி பார்க்கறது. விளையாட்டு தானே? கொஹமதண்டா எப்படின்னு அர்த்தம். அடுத்தது கொத்தனது. கொத்தனதுன்னு சொன்னா எவ்விடத்தை, தெனண்டா இடம், தெனண்டா இடம். அத்தன அவடத்தை, அத்தன அவடத்தை, மெத்தன இவடத்தை, ஒத்தன உவடத்தை. கொத்தனன்றது கேள்வி, அதனால த வந்திருக்குது. கொத்தனத எவிடத்தை. அப்ப அத்தனைன்றது கேள்வியா மாத்துறது என்ன செய்யணும்? அத்தனை என்றா அவடத்தை, அத்தனை த என்றா அவடத்தையா என்ற அர்த்தம் வந்துடும். விளையாட்டு. அப்ப கொத்தனத எவிடத்தை, கொத்தனத எவிடத்தை. மேக்க கொத்தனத தியன்னே, மேக்க இதை கொத்தனத தியன்னே எவிடத்தை வைக்கிறது. மேக்க கொத்தனத தியன்னே இது எவிடத்தை வைக்கிறது. அப்ப கொத்தனதன்னு சொன்னா எவிடத்தைன்னு அர்த்தம். அடுத்ததா பாத்தீங்களா இருந்தா கொச்சரத. கொச்சரதண்டா எவ்வளவுன்னு அர்த்தம். கொச்சரதண்டா எவ்வளவுன்னு அர்த்தம். இப்போ நீங்க கடைக்கு போறீங்க, கடைக்கு போயிட்டு கேட்குறீங்கன்னு சொன்னா எனக்கு மண்ணெண்ணெய் தாங்கன்னு கேட்குறீங்க. அப்போ அந்த கடைக்காரர் மண்ணெண்ணெய் எவ்வளவு வேணும்? இது காசு தொடர்பாக கேட்கறது கிடையாது, அளவு தொடர்பாக கேட்க போறார். விளையாட்டு தானே? எவ்வளவு வேணும்னு கேட்கும்போது காலாக் தென்ன கொச்சரக்து என்று கேட்கிறார். கொச்சரக்து எவ்வளவு, கொச்சரக்து கொச்சரத்து என்று சொன்னா எவ்வளவுன்னு அர்த்தம். அப்போ கொச்சரதுண்டா எவ்வளவுன்னு அர்த்தம்? கொச்சரது என்று கேட்டால் எவ்வளவுன்னு அர்த்தம்? காலாக் தென்ன, காலாக் தென்ன, காலாக்குண்டா கால், காலாக் தென்ன காபோத்தல் தாங்கன்னு அர்த்தம். அந்த இடத்துல அர்த்தம் தரும். அப்போ கொச்சரதை விளங்கிட்டான்னு கட்டாயமா எனக்கு கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. அடுத்தது காகேது. காகேது யாருடையது? காகேது யாருடையது? மே பேன காகேத, மே இந்த பேன பேனா, மே பேன இந்த பேனா, காகேது யாருடையது? மே பேன காகேது இந்த பேனா யாருடையது? மே பேன காகேது இது யாருடையது? ஏக்க மகே அது என்னுடையது. ஏக்க மகே என்னுடையது. கே என்றா உடைய. அப்ப கா கே த யாருடையது? காகேது. அடுத்தது கொஹெந்த. கொஹெந்த, கொஹெந்தன்னு சொன்னால் எங்கிருந்து? கொஹெந்த எங்கிருந்து? கொஹெந்த எங்கிருந்து? ஹலோ கொஹெந்த கதா கரான்னே. ஹலோ ஹலோண்டா ஹலோ தான். கொஹெந்த கதா கரான்னே எங்கிருந்து கதைக்கிறீங்க? கொஹெந்த எங்கிருந்து? ஹலோ கொஹெந்த கதா கரான்னே. ஹலோ எங்கிருந்து கதைக்கிறீங்க? கதா கரான்னே கதைக்கிறீங்க. கொஹெந்த எங்கிருந்து? ஹலோ கொஹெந்த கதா கரான்னே. ஹலோ எங்கிருந்து கதைக்கிறீங்க? கொஹெந்த கதா கரான்னே எங்கிருந்து கதைக்கிறீங்க? விளையாடா. கொஹெந்தன்னு சொன்னா எங்கிருந்து? மேக்க கொஹெந்த கெனாவே, மேக்க கொஹெந்த கெனாவே இதை எங்கிருந்து கொண்டு வந்தீங்க? கெனாவே கொண்டு வந்தீங்க. மேக்க இதை, கொஹெந்த எங்கிருந்து, மேக்க கொஹெந்த கெனாவே இதை எங்கிருந்து கொண்டு வந்தீங்க? இதை எங்கிருந்து கொண்டு வந்தீங்கன்னு கேட்கும்போது மேக்க கொஹெந்த கினாவே அப்படின்ற அர்த்தங்களை எது தரும். அப்ப தெளிவான முறையில் உங்களுக்கு விளங்கி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தது காகெனத. காகெனத, காகெனதன்னு சொன்னால் யாரை பற்றின்னு அர்த்தம். கென என்றால் பற்றி, கா கெனன்றது கேள்வி, யாரை பற்றின்றது கேள்வியா இருக்கிறதுனால த வந்து கா கென த என்று வந்திருக்குது. கா கெனத யாரை பற்றி?
ඔයා කා ගැනද කතා කරන්නේ? ඔයා කා ගැනද කතා කරන්නේ? ඔයා நீங்கள், කා ගැනද யாரை பற்றி, කා ගැනද யாரை பற்றி, කතා කරන්නේ கதைக்கிறீங்க. ඔයා කා ගැනද කතා කරන්නේ? நீங்க யாரை பற்றி கதைக்கிறீங்க? ඔයා කා ගැනද අහන්නේ? நீங்க யாரை பற்றி கேட்குறீங்க? ඔයා කා ගැනද කතා කරන්නේ? நீங்க யாரை பற்றி கதைக்கிறீங்க? ඔයා කා ගැනද අහන්නේ? நீங்க யாரை பற்றி கேட்குறீங்க? අහනවා கேட்கறது, අහන්නේ கேட்குறீங்க. ඔයා කා ගැනද අහන්නේ? நீங்க யாரை பத்தி கேட்குறீங்க அப்படிங்கும்போது ඔයා කා ගැනද අහන්නේ? කා ගැනද ඔයා මේ කියන්නේ? யாரை பத்தி இப்ப நீங்க சொல்லிக் கொண்டிருக்கிறீங்க? කා ගැනද ඔයා මේ කියන්නේ? யாரை பத்தி நீங்க இப்ப சொல்லிக் கொண்டிருக்கிறீங்க? யாரை பத்தி நீங்க இப்ப சொல்லிக் கொண்டிருக்கிறீங்கன்னு கேட்கும்போது කා ගැනද ඔයා මේ කියන්නේ அப்படின்ற அர்த்தங்களே தரும். அப்போ பிள்ளைகள் මොකද්ද, මොනවද, කෝ, කොහේද, කොහොමද, කොතනද, කොච්චරද, කාගේද, කොහෙන්ද, කා ගැනද இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு தெளிவா விளங்கிச்சா அப்படின்னு சொல்லி கட்டாயமா கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. இதுல ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு தெளிவா விளங்கல அப்படின்னு சொன்னா இதுல எது விளங்கல அப்படின்னு சொல்லி கட்டாயமா எனக்கு போட்டு கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. அடுத்த வீடியோவில் வரக்கூடிய விஷயத்தை நான் இந்த 10 விஷயத்தையும் கொண்டு வருவேன். ஏன் இந்த வீடியோ நான் கொஞ்சமா செய்திருக்கேன் அப்படின்னு சொன்னா நிறைய நேரம் இருந்து பார்க்க மாட்டீங்க, உங்களுக்கு போர் அடிக்கும். அதனால தான் 10 விஷயத்தை சொல்லியிருந்திருக்கிறேன். இன்னும் 10 இருக்குது விளையாட்டா. இந்த 10 கேள்விகள் பார்ட் 2ல நான் உங்களுக்கு கொண்டு வருவேன். அப்படி கொண்டு வர சந்தர்ப்பத்தில் இதுல ஏதாவது ஒரு விஷயம் விளங்கலை அப்படின்னு சொன்னா கட்டாயமா நீங்க என்ன செய்யுங்க, அந்த விளங்காத விஷயத்தை எனக்கு இந்த விஷயம் விளங்கலை சார்னு கேளுங்க. நிச்சயமா நான் அதை உங்களுக்கு அடுத்த வீடியோவில் கொண்டு வரேன். பிள்ளைகள், இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லணும் என்னன்னு சொன்னால், இந்த பாடங்கள் உங்களுக்கு படிக்கிறதுக்கு, இந்த பாடங்களை செய்யறதுக்காக வேண்டி நமக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணியிருக்கிறார். விளங்குறா? நான் நிறைய பாடங்கள் செய்திருக்கிறேன், நான் கேட்கல, அவரா எனக்கிட்ட கேட்டு ஹெல்ப் பண்ணியிருக்காருன்னு சொன்னால் இந்த காசை நீங்கள் வச்சுக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி எனக்கு கொஞ்சம் காசு அனுப்பியிருந்தாங்க. அந்த காசை பயன்படுத்தி கிட்டத்தட்ட 77,000 சொச்சம் எனக்கு காசு அனுப்பியிருந்தாங்க. அந்த காசை பயன்படுத்தி நான் இந்த படிப்பிக்கிறதுக்கான இந்த விஷயங்களை நான் வாங்கியிருக்கிறேன். விளைஞ்சானே, ஏற்கனவே இதை வேற ஒருத்தர் வச்சு தான் பயன்படுத்தியிருந்தேன். ஆனால் இப்போ எனக்குன்னு சொந்தமாக இதை வாங்கி தான் நான் என்ன செய்யறது, படிப்பிக்கிறேன். எனவே இந்த மாதிரியான ஹெல்ப் பண்ணுறவங்க இருக்கிறதுனால நிச்சயமாக நிறைய விஷயங்களை என்னாலையும் செய்யறதுக்கான ஒரு தகுதி கிடைக்குது. ஏன்னா என்னாலையும் செய்யறதுக்கான ஒரு ஆற்றல் ஒன்று கிடைக்குது, ஒரு ஆசையும் வருது. அவங்களுக்கு thanks பண்ணிக்கொள்ளுங்க. கேசவன் மகேந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நண்பர் தான், ஒரு சகோதரர், அவர் தான் செய்திருக்கிறாரு. எனவே அந்த கேசவன் மகேந்திரன் ஐயா அவர்களுக்கும் நிச்சயமாக எல்லோருமே நன்றியை தெரிவித்துக் கொள்ளுங்க. இந்த பாடத்தை கொண்டு வந்ததுக்கு அவர் தான் காரணம். அடுத்த பாடத்தையும் அவரோட பேரால் தான் நாங்கள் செய்ய போகிறோம்.